ஸோ ஹாய் கைஸ், ஸோ நான் தாங்க மித்ரன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டைட்டில் தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது EVO வாலெட் தான். ஸோ மறுபடியும் கதற கதற வச்சு செய்ய போகிறாங்க. அன்னைக்கு வச்சுட்டு வந்தேன்ல இருபத்தெட்டு லக்கு. ஸோ அதோட இப்போ வந்து நம்ம சேர்த்து போட்டு இழுத்து அடிக்க போகிறோம். அன்னைக்கு இருபத்தெட்டு லக்கோட வச்சுட்டு வந்தோம். ஸோ போன EVO வாலெட்டில் நம்மளுக்கு கொடுத்த கண்ணே கொடுத்தானுங்க மறுபடியும். ஸோ அதே மாதிரி தான், அதே தான் எக்ஸ்எம்ஐட்டை கொடுத்தானுங்க. ஸோ இந்த தடவை என்ன எம்டன் வந்து வந்திருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச எம்டனு. ஸோ இதை வந்து இதுக்காண்டி நான் வந்து ஐடிலாம் இது பண்ண கதெல்லாம் நான் அது பழைய ஐடி ஸ்கேம் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இரநூறு டைமண்ட் ஸ்பின்னு. ஸோ போட்டாச்சுங்க. என்ன கொடுக்குறான்னு தெரிலையே. ஸோ என்னன்னு தெரில. ஸோ ஒன்றுமே வந்து கொடுக்கல. ஸோ ஒன்றுமே வந்து கொடுக்கல. அந்த கிரியேட்ஸு இப்படி தான் வந்து கொடுத்துருக்கான். ஸோ இது என்ன, இது வந்து இதுலேயும் வந்து ஒரு டுவெண்ட்டி போடலாமா? ஒரு டுவெண்ட்டி போடலாம். ஸோ டுவெண்ட்டி போடு, நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டியாகவே போடலாம். எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மாதிரி போட்டுடலாம். So T twenty world cup மாதிரி. ஸோ டுவெண்ட்டி ஆ கிரிட்டு டுவெண்ட்டி. அதாவது இங்கே பாரு, எம்டனை வந்து இந்த ஸ்பின்னில் வந்து கொடுத்துரு. நான் வந்து நானே வந்து இறங்கி மொட்டை அடிச்சுக்கிறேன் சரியா. அடுத்த செகண்ட் மொட்டை அடித்து நான் வந்து வீடியோ போடுறேன். என் மண்டையை மட்டும் காட்டி, என் மூஞ்சை காட்டாமல் என் மண்டையை மட்டும் காட்டி நான் வீடியோ போடுறேன். ஸோ கண்டிப்பாக போடுவேன். ஸோ இது போய் இது வேலைக்கு ஆகாது. கிளியர் கேச்சல் வந்து கொடுத்துட்டு, ஏய் இங்கே பாருடா கருணாகரா, உன்னை நம்பி தாண்டா இருக்கேன். என்ன ஒரு ஏழு லக்குடா கொடுத்துட்றா டேய். இங்கே பாரு கருணாகரா, நீ வந்து நல்ல பையன் சரியா. நீ வந்து ரொம்ப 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 நல்ல பையன். நீ வந்து கொடுத்துட்டீன்னா நீ வந்து நல்லா இருப்ப. கொடுத்துரு, கண்ணை முடிக்கிறேன். கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு. டேய் எனக்கு தான் தெரியுமே இவன் வேலை. ஐயோ டேய் ஏன்டா அப்படி பண்ணி தொலைக்கிற? யூஎம்பி மேட்ச் போட்டு வச்சுட்டான்டா. இனிமேல் அதை என்னடா பண்ண வச்சு? சரி ஆமாம், நூறு டோக்கன் கொடுப்பானுங்க. அதை போய் கன்வெர்ட் பண்ணி வேறு ஏதாச்சும் லெவலை போட்டு தொலைய வேண்டியதுதான். ஸோ சத்தியமாக ஒரு ஃபீலிங்ஸோடு இந்த வீடியோ எடுத்து போகிறேன். ஏன்னா எனக்கு மட்டும் EVO வாலெட்டில் இந்த சூனியெல்லாம் வைக்கிறானுங்களோ தெரிய மாட்டேங்குது. ஸோ இனிமேல் வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த ஈவெண்ட் அவ்வளோக்கா வராது. ஸோ இந்த டோக்கனை ஃபஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ வீடியோ சுற்றி போடுவது என்னோடய தனிப்பட்ட விருப்பம். ஸோ நீங்கள் யாரும் சுற்றி போடணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி நீங்கள் யாரும் போய் தயவு செஞ்சு சுற்றி போடாதீங்க. ஏன்னா வந்து சுற்றிடாதீங்க. ஸோ ஏன்னா இது வந்து அந்தளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. இப்போ நான் போகிறேன்னா இது வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு இந்த கேம் வின்ஸோட கேம் விளாண்டோ ஏதோ இதில் வந்து எனக்கு வந்துடும். ஆனால் உங்களுக்கு தயவு செஞ்சு வராது. ஸோ அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ஸோ புரிஞ்சுக்குங்க, அறிஞ்சுக்குங்க. ஸோ ஃப்ரீ ஃபயர் பயலுக ஓகேயா. நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக்காக போடுங்க. ஸோ இப்போ நான் வந்து ஏகே தான் போடலான்னு இருக்கேன். ஏன்னா ஏகே வந்து டக்குன்னு வந்து மூணாவது லெவலில் போட்டு விட்லாம். ஏன்னா எனக்கு ஏகே ரொம்ப பிடிக்கும். ஏகே கம்பு மாதிரி இருக்குது. இதுக்கு இன்னும் இருபது டோக்கன் தான் அஞ்சாவது லெவலு. இது வந்து நாலாவது லெவலே போதும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து அதுக்கே வந்து பவர் கிடச்சிரும்.
ஸோ எதுக்கு போட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டு நினச்சா இப்போ நான் அஞ்சாறு லெவல் போட்டுக்கலாம், இருக்கிற டைமண்ட் டைமண்ட் இருக்குது. ஸோ வேணாம், நம்ம வந்து ஏகே வந்து தேர்ட் லெவல் போட்டு இப்போ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார். ஸோ ஏகே வந்து தேர்ட் லெவல். ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வந்து கண்டிப்பாக ஏகே வந்து மேக்ஸ் பண்ணுவோம். ஸோ எம் டென் வந்துச்சுன்னா எம் டென் மேக்ஸ், ஏகே வந்துச்சுன்னா A K A K max. So A K விழுந்துருச்சு. எம் டென் விழுகலை அப்படின்னா ஏகே மேக்ஸு. ஸோ எம் டென் விழுந்துருச்சு அப்படின்னா ஸோ எம் டென் தான் மேக்ஸு. ஸோ நம்ம வந்து போயிட்டு வரலாம். ஸோ இந்த வீடியோ யாராச்சும் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து சிக்ஸ்டி மெம்பர்ஸ் தான். ஸோ நம்ம ஃபேமிலிக்கு தேவை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ இந்த வீடியோக்கு ஏதாச்சும் உங்களுக்கு கருத்தை போடணும் அப்படின்னா கமெண்டில் வந்து போட்டுட்டு போங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ போயிட்டு வரேன். Tata, bye bye. So booyah pass கூட போடாமல் நான் வந்து இதை சேர்த்து வச்சுருந்தேன். பூயா பாஸு கூட போடாமல் சேர்த்து வச்சுருந்தேன். ஆனால் நல்லா வச்சுட்டான் எனக்கு ஆப்பு கருணாக்காரன் தூக்கி. ஸோ பரவாயில்ல, என்ன செய்கிறது, நம்மளுக்கு வந்து வாட்சது இன்றைக்கி இதான்னு இருந்துச்சுன்னா எழுதி வச்சுருந்தானா வச்சுருக்கான். கெட்டதுலேயே ஒரு நல்லது. ஏன்னா வந்து வேறு கண்ணை கொடுத்துருந்தா எனக்கு அந்தளவுக்கு மைண்ட் செட் இருந்திருக்காது. இதை கொடுத்தனால நான் கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஸோ அது நல்லதுலேயும் கெட்டது இருக்குன்னு போயாச்சு. ஸோ இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஸோ பூயா பாஸ் வீடியோ வேணும்னா நான் வந்து அதை வீடியோ எடுத்து போட்டுடுறேன். ஸோ ஏன்னா நாளாயிருச்சு, நம்ம கொஞ்சம் கமெண்ட்ரிலாம் அடித்து போட்டு விடுவோம். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நருட்டோ கார்டு வச்சு ஒரு ஷார்ட்ஸ் போட்டுவிட்றேன், அதை போய் பாருங்கள். So bye guys, love you, love you to all. போயிட்டு வரேன்.